அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் மதிய நேர பிரதான செய்தியின் தலைப்பு செய்திகள்.
கொழும்பு கோட்டை கொம்பனி தெரு ஊடாக செல்கின்ற புதிய மேம்பாலம் இன்று முதல் மக்கள் பாவனைக்கு. அனர்த்தங்களினால் சேதமடைந்த பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வீடமைப்பு அதிகார சபையால் நிவாரணம். கடந்த இரண்டு வருடங்களில் இரண்டாயிரத்து முன்னூறு கிலோகிராம் போதைப் பொருட்கள் அழிப்பு. உலக பொருளாதார மன்றத்தின் கூட்டத்தொடரில் பங்கேற்பதாக பிரதமர் சுவிட்சர்லாந்துக்கு. புதிய கல்வி மறுசீரமைப்பினை நடைமுறைப்படுத்துமாறு கோரி இன்றும் இசுருப்பாயவுக்கு அருகில் பெற்றோர்கள் போராட்டத்தில்.
இனி விரிவான செய்திகள். கொழும்பு கோட்டையையும் கொம்பனி தெருவையும் இணைக்கும் இந்த மேம்பாலம் மக்கள் பயன்பாட்டிற்காக இன்று கையளிக்கப்பட்டது. பெருந்தெருக்கள் அமைச்சின் கீழ் உள்ள வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கண்காணிப்பின் கீழ் முன்னெடுக்கப்படும் இந்த செயற்றிட்டத்திற்காக மூன்று தசம் ஒரு பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. கொம்பனி தெரு ரயில் கடவையில் நீண்ட காலமாக காணப்பட்ட வாகன நெரிசலுக்கான தீர்வாக இந்த பாலம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. ஒரு வழி போக்குவரத்தை மாத்திரம் முன்னெடுக்கும் வகையில் உள்ள இந்த பாலம் இரண்டு வீதிகளை கொண்டுள்ளது. போக்குவரத்து பெருந்தெருக்கள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, கொழும்பு மேயர் விராய் அலி பல்தசார் ஆகியோரின் தலைமையில் இந்த மேம்பாலம் திறக்கப்பட்டது.
මේ ස්ථානය සැලකිය යුතු වාහන තදබදයක් තිබිච්ච එකක්.
இந்த இடத்தில் குறிப்பிடத்தக்க போக்குவரத்து நெரிசல் உள்ளது.
ඒ සඳහා මීට අවුරුදු ගානකට කලින් දෙදහස් දහඅට දහනවය වගේ කාලෙදී යෝජනා කරලා තිබෙනවා රට ගුවන් පාලම් තුනක් ඉදි කරන්න.
அதற்காக சில ஆண்டுகளுக்கு முன்னர் இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது கால பகுதியில் இங்கு மூன்று மேம்பாலங்களை நிர்மாணிப்பதற்கு முன்மொழியப்பட்டது. ஆகவே அந்த மூன்று மேம்பாலங்களில் இரண்டு நிர்மாணிக்கப்பட்டு நிறைவு செய்யப்பட்டுள்ளன.
ඒ ගුවන් පාලම් තුනෙන් දෙකක් හදලා ඉවර කරලා තියෙනවා. නමුත් මේ ගුවන් පාලම දෙදහස් විසිදෙකේ අවසන් කරන්න තිබිච්ච ගුවන් පාලමක්.
இருப்பினும் இந்த மேம்பாலம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நிறைவு செய்யப்பட வேண்டிய ஒரு மேம்பாலமாகும்.
නමුත් විවිධ හේතු නිසා, ආර්ථික අර්බුදයන් විවිධ හේතු නිසා මේ ගුවන් පාලම කිරීම විශාල කාලයක් ප්‍රමාද වෙලා තිබුණා.
ஆனால் பல்வேறு காரணங்களினால், பொருளாதார நெருக்கடியினால் இந்த மேம்பாலத்தின் நிர்மாண பணிகள் நீண்ட காலமாக தாமதமானது. இதனால் ஆயிரம் மில்லியன் ரூபாய் மேலதிக தாமத கட்டணங்கள் அந்த நிறுவனங்களுக்கு செலுத்த வேண்டிய சட்ட கட்டணங்களுடன் செலுத்தப்பட்டன.
මිලියන් දාහක් වැඩිලා තියෙනවා ප්‍රමාද ගාස්තු ඒ සමාගම් වලට ගෙවන්න වෙන ගාස්තු වල ගෙවන්න වෙන ගාස්තුත් එක්ක අපි ජනතාවට තේරුම් කරලා දෙන්න ඕන මේ රට මංකොල්ල කරපු නිසා, හොරකම් කරලා විවිධ දේවල් කරලා රට විනාශ කරපු නිසා ඒවායේ ඒ කරපු අපරාධ, ආර්ථික අපරාධවල ඒ කර්ස් එක දිගට එනවා.
நாம் மக்களுக்கு ஒரு விடயத்தை புரிய வைக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் இந்த நாட்டை வங்குரோத்தாக்கி பல்வேறு விடயங்களை செய்து நாட்டை கொள்ளையடித்து அவர்கள் செய்த பொருளாதார குற்றங்களின் சாபம் நம்மை தொடர்கின்றது. இறுதியில் எப்படியோ அந்த சவால்களை சமாளித்து இதனை செய்வதற்கு இயலுமை கிட்டியது.
අවසානයේ කොහොම හරි අපිට මේක අභියෝග මැඩගෙන කරන්න පුළුවන් වීම ගැන අපි සතුටු වෙනවා.
ඉදිරි පියවරක් අපි හිතනවා තවත්
எதிர்காலத்தில் இந்த நகரத்தின் அபிவிருத்திகள் வெறுமனே பாலம், வீதிகள் நிர்மாணித்தல் மாத்திரமல்ல, அதற்கு மேலதிகமாக பல விடயங்கள் நிர்மாணிக்க வேண்டும். நாம் அனைவரும் ஒன்றிணைந்தே இந்த நகர அபிவிருத்தியை செய்ய வேண்டும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகின்றேன்.
නැවත මතක් කරන්න කැමතියි.
வடக்கு ரயில் மார்க்கத்தின் ரயில் சேவைகள் இன்று முதல் மறு அறிவித்தல் வரை கொழும்பு கோட்டையிலிருந்து மாகோ வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. வடக்கு ரயில் மார்க்கத்தின் புனரமைப்பு பணிகள் இன்று ஆரம்பிக்கப்படுவதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசாங்கத்தின் நன்கொடையின் கீழ் வடக்கு ரயில் மார்க்கத்தின் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இன்று முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை அனுராதபுரம் காங்கேசன்துறைக்கு இடையிலான யாழ்தேவி மற்றும் யாழ்ராணி ரயில்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனிடையே அனர்த்தத்தால் இடைநிறுத்தப்பட்ட பல ரயில் சேவைகளை நாளை முதல் மீண்டும் சேவையில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கொழும்பு திருகோணமலை இடையிலான இரவு நேர தபால் ரயில் நாளை முதல் மீண்டும் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளது. கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணிக்கும் புலதிசி நகர் கடுகதி ரயிலும் நாளை முதல் நாளாந்தம் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளது. கொழும்பு மட்டக்களப்பு இடையிலான உதயதேவி கடுகதி ரயிலும் நாளை முதல் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளது. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்காக எதிர்வரும் மாதங்களில் தற்காலிக வீடுகளை வழங்கும் திட்டத்தை தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை முன்னெடுக்க உள்ளது. அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படும் நிரந்தர வீட்டு திட்டம் ஆரம்பிக்கும் வரை பாதிக்கப்பட்டு தங்குமிடங்கள் தற்காலிக முகாம்களில் தங்கியுள்ள மக்களின் பாதுகாப்பிற்காக இந்த தற்காலிக வீடுகள் வழங்கப்படும் என அதி அதிகார சபையின் தலைவர் அரவிந்த ஸ்ரீநாத தெரிவித்தார்.
மெததும்பர பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட அக்குருவெல்ல, வைத்தலாப, தங்கப்புவ, அலுத்வத் ஆகிய இடங்களில் வீடுகள் கட்டுவதற்கான கள ஆய்வு, பாதிக்கப்பட்ட மக்களின் வீடுகள் தொடர்பிலான கருத்துக்கள், ஆலோசனைகளை பெறும் திட்டம் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. பெருந்தோட்டங்களில் வசிக்கும் மக்கள் பாரியளவில் தற்போது பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பெருந்தோட்ட குடியிருப்புகளின் சேதங்களினால் பலர் கூடாரங்களில் வசித்து வருவதாகவும் அவர்களை பாதுகாப்பது தமது பொறுப்பென தலைவர் தெரிவித்தார்.
සම්පූර්ණයෙන්ම විනාශ වෙච්ච ගෙවල් තියෙන හයදාස් දහයක් වගේ. අර්ධ හානි වෙච්ච ගෙවල් තියෙනවා එක් ලක්ෂ දහදාහක් වගේ.
சுமார் ஆறாயிரம் வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளன.
මේකෙනුත් අර්ධ හානි වෙච්ච සමහර නිවාසවල ඉන්න අයට එතෙන්ටම යන්න බෑ.
சுமார் ஒரு லட்சத்து பத்தாயிரம் வீடுகள் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளன. இதனால் பகுதிகளவில் சேதமடைந்த சில வீடுகளில் வசிக்கும் மக்கள் அங்கு தொடர்ச்சியாக தங்குவதற்கான இயலுமை இல்லை.
මොකද ගෙදරක අර්ධ හානියක් සිද්ධ වුණත් මේ ප්‍රදේශය අනාරක්ෂිතයි. එතකොට ජාතික ගොඩනැගිලි පර්යේෂණ ආයතනයේ නිර්දේශ මත ඒ අනාරක්ෂිත වෙච්ච ප්‍රදේශවල ඉන්න මිනිසුන්ටත් අපිට සිද්ධ වෙනවා විසඳුමක් දෙන්න.
ஏனெனில் வீடு பகுதியளவில் சேதமடைந்தாலும் அந்த பகுதி பாதுகாப்பற்றதாகவே உள்ளது.
ඒ අනුව බැලුවොත් සිද්ධ වෙනවා මම හිතන විදියට මේ සියලුම කාරණා එකතු කරගෙන සාමාන්‍ය ප්‍රමාණයෙන් බැලුවොත් මම හිතනවා හැටියට මේ ප්‍රශ්න විසඳන්න.
பின்னர் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பரிந்துரைகளின் அடிப்படையில் அந்த பாதுகாப்பற்ற பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு தீர்வொன்றை வழங்க வேண்டும். அதற்கமைய இந்த அனைத்து விடயங்களை உள்ளடக்கி இந்த பிரச்சினைகளை விரைவில் நிவர்த்திக்க வேண்டும் என நான் நினைக்கின்றேன்.
ඒ අනුව ඒ සංඛ්‍යා ලේඛන හරියටම අදාළ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසෙන් අරගෙන තමයි අපි ඉදිරියට යන්නේ.
அதற்கமைய சம்பந்தப்பட்ட பிரதேச செயலக பிரிவுகளிலிருந்து அந்த புள்ளி விவரங்களை எடுத்துக்கொண்டு நாங்கள் அதனை ஆரம்பிப்போம்.
අපි බලාපොරොත්තු වෙනවා ඉදිරි මාස දෙක තුන ඇතුළත මේ තාවකාලික ගෙවල් ටික හදලා ඉවර කරලා මේ ප්‍රශ්නේ
அடுத்த இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்குள் இந்த தற்காலிக வீடுகளின் கட்டுமானத்தை நிறைவு செய்து முதற்கட்டமாக இந்த பிரச்சினையை உடனடியாக நிவர்த்தி செய்ய எதிர்பார்க்கின்றோம்.
ක්ෂණිකව විසඳන්න පළවෙනි පියවර විදියට.
இந்த மாதம் முதல் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் நானூறு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவிக்கின்றார். இதற்கமைய பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாக அமைச்சர் கூறினார்.
එතකොට දැන් මේ
ஜனவரி மாதத்திற்கான சம்பளம் பிப்ரவரி பத்தாம் தேதி கிடைக்கும். இந்த மாதம் வேலை செய்வதற்காக சம்பளத்தினை கணக்கு பார்த்து பிப்ரவரியில் அல்லவா வழங்குவார்கள். பிப்ரவரி பத்து பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம். ஜனவரி மாதத்திற்கான சம்பளத்தில் நானூறு ரூபாவினை அதிகரித்துள்ளோம். நானூறு ரூபாய் இவ்வாறே அதிகரிக்கும். பெருந்தோட்ட நிறுவனங்களின் ஊடாக தொழிலாளி ஒருவருக்கு இருநூறு ரூபாய் வழங்கப்படும். அரசாங்கத்தினால் இருநூறு ரூபாய் வழங்கப்படும். இலங்கை வரலாற்றில் அரசாங்கம் ஒன்று தனது பணத்திலிருந்து இருநூறு ரூபாய் வழங்கியதில்லை. இருநூறு ரூபாவை வழங்குவோம். இரண்டு இருநூறு ரூபாய்களை கூட்டினால் நானூறு ரூபாய். அப்படி என்றால் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் ஒருவர் பத்து நாட்கள் வேலை செய்தால் நான்காயிரம் ரூபாவினை அதிகமாக பெற்றுக்கொள்ள முடியும். இருபத்தைந்து நாட்கள் வேலைக்கு சென்றால் கடந்த மாதங்களை விட பத்தாயிரம் ரூபாவினை அதிகமாக பெற்றுக்கொள்ள முடியும். அதனை அரசாங்கமாக நாம் செய்வோம்.
දැන් මේවා ආණ්ඩුවක් හැටියට කරනවා.
பதுளை ஸ்பிரிங்வெளி தோட்டத்திற்கு செல்லும் வீதிக்கு காப்பற்றிடும் பணிகளை ஆரம்பித்து வைத்த பின்னரே அமைச்சர் இந்த கருத்தினை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய இரண்டு வருடங்களில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போது போலீசாரால் கைப்பற்றப்பட்ட ஹெரோயின், ஐஸ், கொக்கைன் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் இரண்டாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி நான்கு கிலோகிராமுக்கும் அதிக தொகை அளிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வூட்ல தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் போலீஸ் மா அதிபரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் போதைப் பொருள் தொடர்பான சுற்றி வளைப்புகளை தொடர்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
දෙදහස් විසිපහ වසරේදී කරන ලද වැටලීම්වල ප්‍රතිඵලයක් හැටියට
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் விளைவாக ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொரு கிலோ நூற்றி எழுபத்தி நான்கு கிராம் ஹெரோயின், பதினேழாயிரத்து நூற்றி எண்பத்தொன்பது கிலோகிராம் கஞ்சா, மூவாயிரத்து எண்ணூற்றி அறுபத்தைந்து கிலோகிராம் ஐஸ் அனளவாக நாற்பது லட்சம் போதைப் பொருள் மாத்திரைகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் விசேடமாக போலீஸ் மா அதிபரின் நேரடியான கண்காணிப்பின் கீழ் இந்த சோதனை மற்றும் சுற்றி வளைப்புகளை நாளாந்தம் முன்னெடுக்க உள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கை போலீசார் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு கிலோகிராம் ஐநூற்றி பன்னிரண்டு கிராம் ஹெரோயின், ஐஸ், கெட்டமைன் மற்றும் கொக்கைன் ஆகியவற்றை அழித்தொழித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் நானூற்றி தொண்ணூற்றி நான்கு கிலோகிராம் ஹெரோயினை அளிக்க முடிந்தது. மேலும் உங்களுக்கு ஞாபகம் இருக்க முடியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் ஆரம்பத்திலும் நாம் இதனை செய்தோம். ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி வண்ணாத்திவில்லு பகுதியில் நூற்றி எழுபத்தொரு கிலோகிராம் போதைப் பொருட்களை அளிக்க முடிந்தது. ஆகவே பொதுமக்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், உங்களுக்கு ஏதேனும் தகவல் அல்லது சந்தேகம் இருந்தால் தயவு செய்து இலங்கை போலீசாரின் ஒன்று எட்டு ஒன்று எட்டு அல்லது ஒன்று ஒன்று எட்டு அல்லது ஒன்று ஒன்று ஒன்பது என்ற எண்களுக்கு அழைப்பினை ஏற்படுத்தி எமக்கு ஒத்துழைப்பு வழங்க முடியும்.
දහඅටයි දහඅට හෝ එකයි එකයි අට හෝ.
இதனிடையே சமூக ஊடக வலையமைப்புகள், தொலைபேசி அழைப்புகளின் ஊடாக இடம்பெறும் நிதி மோசடிகளிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக விசேட அவதானத்துடன் இருக்குமாறு போலீசார் மீண்டும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர்.
கடத்தற்காரர்களினால் மோசடியான முறையில் தங்களது வங்கிக் கணக்குகளில் பணம் வைப்பிலிடுவது தொடர்பில் நாடளாவிய ரீதியில் உள்ள பல போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீஸ் தலைமையகம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக கூறியும் பரிசில்கள் வெல்லப்பட்டுள்ளதாக தெரிவித்தும் சட்டத்தை குற்றவாளிகள் மீது செயற்படுத்தப்படுவதனை தவிர்ப்பதற்காக பொய்யான விடயங்களை கூறி பல்வேறு கணக்குகளிலிருந்தும் மோசடியான முறையில் பணம் வைப்பிலிடப்படுவதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். தேவைக்கேற்ப பல்வேறு முறைகளை பிரயோகித்து தனிநபருடைய கணக்கு இலக்கம், ஓ டி பி, கியூ ஆர் ஆகிய ரகசிய தகவல்களை பெற்றுக்கொள்வதனூடாக இணையவழி மூலமாகவும் ஸ்கேன் குறியீடுகள் மூலமாகவும் இந்த மோசடிகள் செய்யப்படுகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய இரண்டாம் நபருக்கு வங்கிக் கணக்குகள் தொடர்பிலான தகவல்கள், தேசிய அடையாள அட்டை இலக்கம், பாஸ்வேர்டு, பின் இலக்கம், ஓ டி பி, நிழற்படம் ஆகியவற்றை வழங்குவதை தவிர்க்குமாறும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேகத்துக்கிடமான இணைப்புகளை கிளிக் செய்வதை தவிர்க்குமாறும் போலீசார் மக்களுக்கு அறிவுறுத்துகின்றனர். இதுபோன்ற மோசடிகள் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் இருப்பின் குறித்த தொலைபேசி இலக்கங்களுக்கு அறிவிக்குமாறும் போலீசார் மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். மிரிகான விசேட குற்றப்புலனாய்வு பிரிவு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு எட்டு ஐந்து இரண்டு ஐந்து ஐந்து ஆறு, கணினி குற்றப்புலனாய்வு பிரிவு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு மூன்று எட்டு மற்றும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று எட்டு ஒன்று மூன்று ஏழு ஐந்து, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு.
முன்மொழியப்பட்ட தரம் ஆறு மொடியூல் முறைமையை உடனடியாக நடைமுறைப்படுத்துமாறு வலியுறுத்தி பத்தரமுல்லையில் உள்ள கல்வி அமைச்சுக்கு முன்பாக சாத்வீக போராட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தரமாறிற்கான பெற்றோர்கள் இணைந்து இந்த எதிர்ப்பினை முன்னெடுத்தனர்.
අලුත් අධ්‍යාපන
எங்கள் பிள்ளைகளுக்கு புதியதொரு கல்வி மறுசீரமைப்பு வந்துவிட்டது. எங்களுக்கு சில புத்தகங்கள் கிடைத்துள்ளன. ஆனால் சமூகத்தில் உள்ள பிரச்சனைகளால் அந்த விடயங்கள் இப்போது இல்லாமல் போய்விட்டன. இலங்கையில் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பிள்ளைகள் உள்ளனர். ஆகவே இந்த முறைமை பிள்ளைகளுக்கு இல்லாமல் போனால் வெறும் சான்றிதழ்களுடன் மாத்திரமே பிள்ளைகள் வெளியில் வருவார்கள். வெறுமனே இருபது வருடங்கள் கற்றார்கள் என்ற விடயமே இங்கே காணப்படும்.
දරුවන්ට තියෙන්නේ.
අපි ඉල්ලන්නේ
எங்கள் பிள்ளைகளுக்காக நீதி கேட்கிறோம். ஏதேனும் குறைபாடுகள் காணப்பட்டால் அதற்கு காரணம் இருந்தால் தயவு செய்து இதனை மீண்டும் நடைமுறைப்படுத்துங்கள். எங்கள் பிள்ளைகளின் மனங்களில் இருந்த எதிர்பார்ப்புகள் அளிக்கப்படுவது பெற்றோராகிய எங்களுக்கு மிகவும் வருத்தமாக இருக்கின்றது.
අපිටත් හරිම දුකයි දෙමව්පියෝ විදියට.
சுமார் ஒரு மணித்தியாலமாக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பெற்றோர்கள் முன்மொழியப்பட்ட தரமாறு முறைகளை நடைமுறைப்படுத்துமாறு கோரும் பெற்றோரின் கையொப்பங்கள் சேகரித்துக் கொண்டு ஜனாதிபதி செயலகத்துக்கு கையளிப்பதற்காக புறப்பட்டனர். புதிய கல்வி மறுசீரமைப்புகளை உடனடியாக முன்னெடுக்க கோரி மல்வானையில் மற்றொரு போராட்டம் நடைபெற்றது.
கல்வி மறுசீரமைப்பினை முன்னெடுக்க கோரி குருநாகல் நகரிலும் பெற்றோர்கள் சிலர் சாத்வீக போராட்டத்தினை இன்று முன்னெடுத்தனர். குருநாகல் நகரத்தில் உள்ள பாடசாலைகளின் பிள்ளைகள், பிள்ளைகளின் பெற்றோர்களும் குருநாகலை அண்மித்துள்ள பெற்றோர்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் அரசியல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
අධ්‍යාපනයේ සම්පූර්ණ ව්‍යුහාත්මක
கல்வி கட்டமைப்பில் முழுமையான மாற்றத்திற்கான அவசியம் நாட்டிலும் சமூகத்திலும் பல வருடங்களாக விவாதமாக இருந்து வருகின்றது. இதனை வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற எமது கொள்கையில் இணைத்துள்ளோம். அந்த செயற்பாட்டை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுப்போம். கல்வி மறுசீரமைப்பை நாங்கள் மீள பெற்றுக் கொள்ளவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தரம் ஆறிற்காக நாங்கள் மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருந்த செயற்பாட்டில் ஒரே ஒரு தொழில்நுட்ப கோளாறினால் இவ்வாறான நிலை ஏற்பட்டது. இந்த ஒரு விடயத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் புதிய மறுசீரமைப்பினை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்தோம். ஏனைய வேலை திட்டங்களை கல்வி மறுசீரமைப்பின் பிரதான ஐந்து தூண்களின் கீழ் முன்னெடுத்துள்ளோம். எதிர்க்கட்சியில் வங்குரோத்தடைந்த கட்சிகள் பிழையான முறையில் சமூகத்தில் விடயங்களை பரப்புவதற்கு முயன்றாலும் அதற்கு நாங்கள் ஒருபோதும் அடிபணியப் போவதில்லை.
කරන්න හැදුවට අපි වට යට වෙන්නේ නැහැ.
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய சுவிட்சர்லாந்துக்கு இன்று சுற்றுப்பயணம் மேற்கொண்டு புறப்பட்டார். உலக பொருளாதார மன்றத்தின் ஐம்பத்தி ஆறாவது வருடாந்த கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்காகவே அவர் சென்றுள்ளார். உலக பொருளாதார மன்றத்தின் வருடாந்த கூட்டத்தொடர் இன்று முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் க்ளோஸ்டர்ஸில் நடைபெறவுள்ளது. The spirit of dialogue எனும் துணைப்பொருளில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலக பொருளாதார மன்றத்தின் வருடாந்த கூட்டத்தொடரில் அரசு தலைவர்கள், பன்னாட்டு நிறுவனங்களின் பிரதம நிறைவேற்று அதிகாரிகள், கொள்கை வகுப்பாளர்கள், தொழில்நுட்ப கண்டுபிடிப்பாளர்கள் உள்ளிட்ட மூவாயிரத்துக்கும் அதிகமான சர்வதேச தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். இந்த விஜயத்தின் போது பிரதமர் உலக தலைவர்கள், உலகளாவிய நிறுவனங்களின் தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார்.
அனைத்து நெட்வொர்க்குகளுக்கும் மாதத்துக்கு இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு புதிய டயலாக் கோல் பிளாஸ்டர் மூலம் பேசுங்க. உங்களத்தா விட்டு போதுமான அளவு பேச.
Aqua Proof seven in one நீர் கசிவை தடுக்கும் நிகரற்ற பலன்களை பெற்றுத்தரும் நீர் எதிர்ப்பு தன்மையை கொண்ட paint Nippon Paint, the coatings expert.
அனைத்து நெட்வொர்க்குகளுக்கும் மாதத்துக்கு இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு புதிய டயலாக் கோல் பிளாஸ்டர் மூலம் பேசுங்க. உங்களத்தா விட்டு போதுமான அளவு பேச.
செய்திகள் தொடர்கின்றது. கண்டி, நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகளை கேந்திரமாக கொண்டு எல்ஓஎல்சி வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்றிட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் பதினாறாவது நாளாக இன்று முன்னெடுக்கப்படுகின்றது. டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட நாடளாவிய ரீதியில் உள்ள இருநூறு பாடசாலைகளை புனரமைக்கும் நடவடிக்கை இந்த திட்டத்தினூடாக முன்னெடுக்கப்படுகின்றன.
எல்ஓஎல்சி வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்திட்டம் மூன்று கட்டங்களாக முன்னெடுக்கப்படுகின்றது. முதற்கட்டத்தின் கீழ் பத்து நாட்களில் டித்வா சூறாவளியினால் வீடுகள் முற்றாக சேதமடைந்த மக்களுக்கு உலருணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. நாடளாவிய ரீதியில் உள்ள இருநூறு பாடசாலைகளை புனரமைக்கும் பணிகள் இதன் இரண்டாம் கட்டத்தின் கீழ் ஆரம்பிக்கப்பட்டன. மூன்று மாகாணங்களின் ஆறு மாவட்டங்களை மையமாக கொண்டு இந்த புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட நுவரெலியா மாவட்டத்தின் கார்ல்பர்க் தமிழ் வித்தியாலயம், கண்டி மாவட்டத்தின் ஹந்தேச மகா வித்தியாலயத்தின் புனரமைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. அதேபோன்று இந்த சமூக சேவை திட்டத்தின் கீழ் கொத்மலை மெமோலி தமிழ் வித்தியாலயத்தில் புனரமைக்கப்பட்ட கட்டடங்கள் மாணவர்களிடம் இன்று பிற்பகல் கையளிக்கப்படவுள்ளன. எல்ஓஎல்சி வாழ்வின் சக்தி சமூக பணி திட்டம் எமது நாட்டு மக்களின் நலனுக்காக முன்னெடுக்கப்படுகின்றது.
இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்படவுள்ள புனித சின்னங்களின் கண்காட்சி தொடர்பிலான விசேட கலந்துரையாடல் எதிர்வரும் புதன்கிழமை நடைபெறவுள்ளது. ஜனாதிபதியின் தலைமையில் குறித்த கலந்துரையாடல் நடைபெறவுள்ளதாக ஆளுங்கட்சியின் பிரதம கொறடா அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இந்தியாவின் இருந்து கொண்டு வரப்படவுள்ள புனித சின்னங்களின் கண்காட்சி அடுத்த மாதம் நான்காம் திகதி முதல் பன்னிரெண்டாம் திகதி வரை குணுப்பிட்டியவில் உள்ள கங்காரமி விகாரையில் நடைபெறவுள்ளது. காட்சிப்படுத்தவுள்ள புனித சின்னங்கள் குஜராத்தில் இருந்து கொண்டு வரப்பட உள்ளன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை மீண்டும் கட்டியெழுப்பும் செயற்பாட்டில் யார் அதிருப்தியுடன் காணப்பட்டாலும் சரியான நேரத்தில் தீர்மானங்கள் முன்னெடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தேசிய அமைப்பாளர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவிக்கின்றார். கட்சியின் தேசிய அமைப்பாளராக பொறுப்பேற்ற பின்னர் பதுளை மாவட்ட மக்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட வரவேற்பு நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அவர் இதனை கூறினார்.
இந்த நிகழ்வில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா உள்ளிட்ட குழுவினர் பங்கேற்றனர்.
අපි ඔය මේ පක්ෂය බාර දෙනවා. කවුරු හරි ඉන්නවනම් බණ්ඩාරනායක මහත්තයාලාගේ, මහින්ද රාජපක්ෂ මහත්තයාලාගේ හරි, මෛත්‍රීපාල සිරිසේන මහත්තයාගේ හරි ඕනම කෙනෙකුට දරුවෙකුට මේ පක්ෂය බාර ගන්න.
இந்த கட்சியை நாங்கள் உங்களிடம் ஒப்படைக்கிறோம். பண்டார் நாயக்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன ஆகியோரின் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த கட்சியை நீங்கள் கைப்பற்றலாம். நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை.
අපි එපා කියලා නෑ.
ஆனால் இந்த கட்சியை நாங்கள் ஒப்படைக்க முடியாது.
හැබැයි මේ පක්ෂය නිකන් බාර දෙන්න බෑ. මේ පක්ෂය හදලා මේ පක්ෂය යම් තැනක ගෙනල්ලා තමයි මේ පක්ෂය බාර දෙන්නේ.
இந்த கட்சியை கட்டியெழுப்பி அதனை ஒப்படைப்பதற்கு முன்னர் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு கொண்டு வருவோம்.
සමහර අය හිතාගෙන ඉන්නවා මේ පක්ෂය මේ විදියටම යන්න, එහෙම යන්න දෙන්න බෑ.
இந்த கட்சியை எப்படியே விட முடியாது என்று சிலர் நினைக்கிறார்கள். எனவே இந்த கட்சியை யாரிடமும் ஒப்படைப்போம்.
ඒ නිසා ඕන කෙනෙකුට අපි මේ පක්ෂය බාර දෙනවා.
ஆனால் யார் பொறுப்பேற்பார்கள் என்று நாம் சிந்திக்க வேண்டும்.
හැබැයි බාර ගන්න කෙනා කල්පනා කරන්න ඕන මේ රටේ මිනිස්සු මේ බාර ගන්න කෙනා පිළිගන්න ඕන.
பொறுப்பேற்றவரை இந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளும் ஒருவர் இருந்தால் மக்கள் ஏற்றுக்கொண்டால் இந்த கட்சியை கட்டியெழுப்பி அந்த நபரிடம் ஒப்படைப்போம்.
පිළිගන්න කෙනෙක් ඉන්නවා නම්, ජනතාව පිළිගන්නවා නම් ඒ එන කෙනාට අපි මේ පක්ෂය හදලා බාර දෙනවා.
எங்களிடம் இன்னும் ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் இல்லை.
අපි තාම ජනාධිපති කියලා නෑ.
இந்த கட்சியில் இனிமேல் ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிடும் யாரும் இருக்க மாட்டார்கள்.
මේ පක්ෂෙ ඉදිරියට ජනාධිපතිකරණයට තරඟ කරන කවුරුත් නෑ.
அத்தகைய வாக்கு இல்லை. அத்தகைய வாக்கு உள்ளவர்கள் இந்த கட்சியின் எதிர்காலத்திற்காக கூட உழைக்க முடியாது.
සමහර අය හිතාගෙන ඉන්නවා අද පක්ෂයකට ආව ගමන් දහයක් පහළොවක් එකතු කරගන්න බැරි වෙච්ච ගමන් ජනාධිපති වෙන්න ඕනේ.
இந்த கட்சியை கட்டி எழுப்புவதற்கு நான் என்னை அர்ப்பணிப்பேன் என்று இந்த நேரத்தில் கூறுகிறேன்.
එහෙම සීන තියන අයට මේ පක්ෂේ ගොඩනගන්න මම උපරිම කැප වෙනවා.
இத்துடன் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் நமது இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.